ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 15 கிலோ பீப் பிரியாணி செய்ய போகிறோம். அது பீப் பிரியாணி, அது சைடிஷு கத்திரிக்காய் கட்டா. அது எப்படி செய்கிறோன்னா கொஞ்சம் பாருங்கள். ஆயில் 3 லிட்டர் போட்டுக்கிறோம். ஒரு கிலோவுக்கு 200 கிராம். இப்போ டபரா ஏற்றுறோம். 15 கிலோ பிரியாணிக்கு பட்டை 15 கிராம், ஏலக்காய் 15 கிராம், கிராம்பு 15 கிராம் ஆயிலெலாம் சேர்க்க போகிறோம். லைட்டாக கொஞ்சம் வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் பொன்னிறமாக வந்துச்சு. பூண்டு ஒரு கிலோவுக்கு 100 கிராம், 5 கிலோவுக்கு 1.5 கிலோ பூண்டு. பச்சை மிளகாய் 100 கிராம், 15 கிலோ பீஃப், மிளகாத்தூள் சக்தி மிளகாத்தூள் ஒரு கிலோவுக்கு 10 கிராம், 5 கிலோவுக்கு 150 கிராம். ஒரு கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம். அப்படியே 15 கிலோவுக்கு 6 கிலோ வெங்காயம் செய்யும். இஞ்சி ஒரு கிலோவுக்கு 100 கிராம், அதே மாதிரி 5 கிலோவுக்கு 1.5 கிலோ. தயிர் ஒரு கிலோவுக்கு 100 கிராம், 5 கிலோவுக்கு 1.5 லிட்டர் தயிர். தக்காளி 300 கிராம் ஒரு கிலோவுக்கு, அதே மாதிரி 4.5 கிலோ தக்காளி சேர்க்கணும்.
மல்லி புதினா ஒரு கட்டு ஒரு கட்டு. கல்லுப்பு தேவையான அளவு. சுடு தண்ணி 6 லிட்டர். உலக்கி கல்லுப்பு சேர்க்க போகிறோம் 3/4 கிலோ. நல்லா போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சோம். அப்புறமா திறந்து இந்த மாதிரி திறந்து அரை வேக்காடு வந்துச்சு. இங்க இதுலேருந்து கொஞ்சம் விறகு அதில் போடுறோம்.
இப்போது கறி அரைவாசி வெந்துச்சு. இப்போ லோ ஃப்ளேம் பண்ணுறோம். இதில் இருக்கிற விறகு எல்லாம் எடுத்து ஒலை தண்ணிக்கு மாற்றுறோம். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேகணும். அரிசி ஊற போட்டு இருக்குது. ஊற போட்டு இருக்கிற அரிசி வடித்து வச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வெந்தினே இருந்துச்சு. இப்போ தட்டை ஓப்பன் பண்ணி அந்த மசாலா தண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா இது அரிசி வடித்து எடுத்துன்னு வந்து இதில் போட்டதுக்கப்புறம் அதை மேலே கொஞ்சம் லைட்டாக போடுவோம். எலுமிச்சை சாறு போடுறோம். பாருங்கள், ஒலை தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசி வடித்து எடுத்துன்னு வந்து சுடு தண்ணியில் போடுறோம். இப்போ ஒரு அரை வாசி வேகணும், ஒரு 60% அந்த மாதிரி அரிசி வேகணும். அதுக்கப்புறம் அது அரிசி வடித்து எடுத்து இதில் போடுவோம். இந்த குருமாவில் போட்டு தம் போடுவோம். மாஸ்டரு செக் பண்ணுறாரு உப்பு காரம் எல்லாமே. இப்போ அரிசி பதம் பார்க்குறாரு மாஸ்டரு. இப்போ அந்த கூடையிலேயே வடித்து எடுத்துன்னு வந்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி தம் போடுவோம்.
சூடாக அப்படியே எடுத்துன்னு வந்து அதில் போடணும் சுட சுட. அப்போ தான் இந்த சூட்டுக்கும் அந்த சூட்டுக்கும் கரெக்டாக தம் ஆகும், பிரியாணி பதமாக இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக கொதிச்சுனே இருக்கணும் கிரேவி. வந்து பாருங்கள், மேலோட்டமாக அழகாக போடுறாங்க அந்த அரிசி, அரைவாசி வேக வச்ச அரிசி. இன்னொரு கூடை இருக்கும். போடும்போது ஒரே கூடை, ஆனால் எடுக்கும்போது ஒன்றரை கூடை அந்த மாதிரி வந்துருக்கும் அரிசி. இன்னும் கொஞ்சம் தம் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பாடு உபரி ஆகும் பிரியாணி. பாருங்கள், இப்போ அது மேலோட்டமாக அப்படியே கிளறி விடுறோம். இப்போ அந்த கிரேவி, அந்த மசாலா தண்ணி எடுத்து வச்சேன்ல, அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலோட்டமாக நல்லா மிக்ஸ் பண்ணி தம் பண்ணணும். சப்போஸ் இது போட்டு தண்ணி பத்தலைன்னா அரிசி ரைஸ் அரிசி ஆட்டம் இருக்குது இன்னொன்னா கொஞ்சம் நம்ம வடித்த தண்ணி இல்லையா, அது கொஞ்சம் போட்டுருவோம். பாருங்கள், இப்போ அந்த தண்ணி கொஞ்சம் லைட்டாக போடுறோம். அவ்வளோதான். போட்டு இந்த கரண்டி திருப்பி போட்டு கிளறி விடுவோம். கிளறி விட்டு தம் ஒரு 20 நிமிஷம் தம் ஆகும் பிரியாணி. அதுக்கப்புறம் பிரியாணி தம் உடைக்கிறது நம்ம பார்க்கலாம். சைடில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் அப்படியே தொடச்சி ஒரு கிளாத்தில் லெவல் பண்ணி தட்டை மூடிட்டோம். இப்போ தம் போடணும். நெருப்பு கங்கு மேலே போடணும், கீழேயும் போடணும். போட்டு ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் ரிங்கு கட்டிடணும். ரவுண்டாக ரிங்கு கட்டிட்டு ஒரு 20 நிமிஷம் தம் ஆகிறதுக்கு பிரியாணி. பாருங்கள், நெருப்பு கங்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரவுண்டாக ரிங்கு கட்டிடுவோம். ஒரு 20 நிமிஷம் ஆகும் தம் ஆகிறதுக்கு. இப்போ தம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு பிரியாணி தம் அடிக்கிறோம் பாருங்கள். சைடில் துடைச்சிட்டு ஒரு இது, ஏன்னா அது சாம்பல் ஏதாவது விழுந்திருக்கும், அதனால் இந்த கார்னரில் துணி போட்டு துடைக்கிறோம். அப்புறமா இப்போது பிரியாணி தம் அடிக்கிறோம். பாருங்கள், அழகாக வந்துருக்கு பிரியாணி, அருமையாக உதிரி உதிரியாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நேச்சுரல் கலர் எதுவும் இல்லை. இது வந்து ஆர்டர் வந்து பீப் பிரியாணி நம்ம லோக்கலில் ஆர்டர் கேட்டாங்கன்னா அது நம்ம செஞ்சு கொடுக்குறோம் லோக்கலில்.
அந்த மாதிரி தான் இது ஆர்டரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். மாஸ்டருடைய நம்பர் ஸ்க்ரீனில் வரும், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஊர் இருந்தாலும் வந்து செஞ்சு கொடுப்பார்.